அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது இந்திய மொழிகளின் முதல் நூல்கள். அதாவது அசாமீஸ், உருது, கன்னடம், மலையாளம், தமிழ் முதலான எந்த மொழிகளிலையும், அதாவது இந்திய மொழிகளில் முதல் முதல் தோன்றிய நூல் எது, அது இலக்கியத்தினுடைய எந்த வகையில் அடங்குகின்றது என்பது குறித்த பதிவு தான் இந்த பதிவு. வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதலாவதாக மொழி, அடுத்ததாக நூல் மற்றும் அதனை இயற்றிய ஆசிரியர், அடுத்ததாக அந்த நூல் தோன்றிய ஆண்டு, அது எந்த வகைப்பாட்டில் அடங்குகின்றது. சரிங்களா? இப்ப முதலாவதாக அசாமீஸ் சர்யாபதா புத்த சித்தாச்சாரியர்கள் இயற்றியது. அது பார்த்தீங்கன்னாக்கா காலம் 8 முதல் 12ஆம் நூற்றாண்டு, பாடல்கள் என்கின்ற வகையை சார்ந்தது. உருது மொழியில் பக்ருதீன் நாகமியின் கதம்ராவ் பதம்ராவ் கிபி 1421 முதல் 1435 வரை கதை பாடல் என்கின்ற வகையில் அடங்கியது இந்த நூல். ஒரிய மொழி சரளாதாசுடையது மகாபாரத, ராமாயண, சண்டிபுராண அப்படிங்கிற நூல். அது பார்த்தீங்கன்னாக்கா 1450 முதல் 1550 வரை. இவை அனைத்தும் பார்த்தோமானால் தழுவல் இலக்கியம் ஆகும். அடுத்ததாக கன்னடம் கவிராஜ மார்க்கம் கிபி 9ஆம் நூற்றாண்டை சார்ந்த நூல், இலக்கண வகை. காஷ்மீரி அபிநவகுப்தரின் தந்ரசாரா கிபி 1015 இலக்கிய நூல். குஜராத்தி மிர் அப்துர் ரஹ்மான் அவருடைய சந்தேசக ரச கிபி 12ஆம் நூற்றாண்டு இலக்கிய வகை. தமிழ் மொழியில் தொல்காப்பியம் கிமு 4ஆம் நூற்றாண்டு இலக்கண நூல். தெலுங்கு மொழியில் நன்னய பட்டர் எழுதிய பாரதம் கிபி 11ஆம் நூற்றாண்டு, இது ஒரு தழுவல் இலக்கியம். அடுத்ததாக பெங்காலி சர்யாபதா அப்படிங்கிற நூல் கிபி 8 முதல் 12ஆம் நூற்றாண்டு இலக்கிய வகை. மராத்தி முகுந்தராஜ் என்பவர் எழுதிய விவேகசிந்து என்கின்ற நூல் 1129 இலக்கியம். மலையாளம் இராமசரிதம் கிபி 12ஆம் நூற்றாண்டு தழுவல் இலக்கியம். ஹிந்தி மொழி சரணர்களின் காகூன் என்கின்ற நூல் 1050 முதல் 1350க்குள் இயற்றப்பட்டதாக கூறப்படுகிறது, இலக்கிய வகை நூல். அடுத்ததாக ஹிந்தி சரப்பா என்பவர் இயற்றிய தோக கோச, அதாவது இவர் வந்து ஒரு வகை சித்தர், இவர் அவர் எழுதிய நூல் தோக கோச கிபி 7ஆம் நூற்றாண்டு முதல் 8ஆம் நூற்றாண்டு வரை இலக்கிய நூல் ஆகும். சரிங்களா? ஆக நம்முடைய இந்திய மொழிகள்ல முதன் முதலாக தோன்றிய நூல்கள் இவைப்பா. இதனோடு தொடர்புடைய வீடியோக்களின் லிங்கை இணைக்கின்றேன், அவற்றையும் இணைத்து படியுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.